வணக்கம். TAMIL NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம். மாவட்ட செயலாளர் தண்ணீர்குளம் ஏழுமலை பங்கேற்பு. இனி விரிவான செய்தி. திருத்தணி பைபாஸ் சாலையில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக திருத்தணி நகர அலுவலகத்தில் திருத்தணி தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருத்தணி நகர அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொறுப்பாளர் சமூக சேவகர் சேவா ரத்னா டாக்டர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அம்மா மக்கள் மன்ற கழக செயலாளருமான தண்ணீர்குளம் ஏழுமலை கலந்து கொண்டு உரையாற்றினார். பிறகு திருத்தணி தொகுதியில் புதிய நிர்வாகிகள் நியமிப்பது குறித்து கலந்தாய்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட செயலாளர் தண்ணீர்குளம் ஏழுமலை, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் டிடிவி தினகரன் குறித்து அவதூறாக பேசிய நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகனுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தார். நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி, மாவட்ட கழக துணை செயலாளர் வினோத், நகர பொருளாளர் இரட்டை கிணறு முருகன், நகர துணை செயலாளர் பாக்யராஜ், நகர கழக துணை செயலாளர் கலா, மேற்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் முனிநாதன், கிழக்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் ராஜா, மாவட்ட எம்ஜிஆர் அணி செயலாளர் மத்தூர் ரங்கன், ஐடி பிரிவு மோனிகா, பிரதிநிதிகள் கௌசல்யா, சிவகாமி, அமிர்தாபுரம் விஜயா, முருக்கம்பட்டு விஜயா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நம்ம இப்போ திருத்தணி இருக்கிறோம். திருத்தணியில் பார்த்தீங்கன்னா முன்னாள் பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் திரு தண்ணீர் கோயிலை சந்திக்க வந்திருக்கிறோம். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சாட்டை முருகன் என்ற சீமான் கட்சியை சேர்ந்த சாட்டை முருகன் என்பவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச்செயலாளர் திரு டிடி அவர்களை அவதூறாக சமூக வலைதளத்தில் பேசி வருகிறார். அது குறித்து நாம் அவருடைய கேட்கிறோம். ஐயா, இப்போ சாட்டை முருகன் வந்து பார்த்தீங்கன்னா டிடி குறித்து தவறான தகவல் பரப்புறாரு. அது எந்த அடிப்படையில் பரப்புறாரு? அது குறித்து உங்களுக்கு கருத்துனா அது குறித்து சொல்லுங்க ஐயா.
நான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோவை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர். என் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் சார் டிடி சாரை வந்து ரொம்ப அவதூறாக பேசுவதை நாங்கள் மனித வலைதளங்களில் கண்டோம். ஆனால் அவர் பேசுவதற்கு என்ன காரணம் என்று எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியல. ஏன்னா டிடிவி தினகரன் என்று சொன்னால் தமிழ்நாடு மொத்த உலகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் இன்றைக்கு டிடிவி தினகரன் யார், அவர் இவ்வளவு தெளிவாக, இவ்வளவு பணிவாக, இவ்வளவு மனசாட்சியோடு இன்றைக்கு யாரையும் வெறுத்து கொள்ளாமல் அழகாக நல்ல ஒரு கருத்துக்களை எடுத்து சொல்கிறார். ஏன்னு சொன்னால் ஒரே ஒரு கருத்து மட்டும் உலகம் முழுவதும் வெறுத்து போயிருந்த காலத்தில், வெறுப்பாக இருந்த காலத்தில் அதை எப்படி புரிய வைக்கணும் மக்களுக்கு என்பது சரி விஜய் அவர்களுடைய கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி சரி டிடி சார் அவர்கள் சொன்னார்கள். ஒரே ஒரு வார்த்தை, ஒரு மனநிலையே ஒரு பாதிக்கப்பட்டது போல தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய கோபத்தில் இருந்த போல இருந்தது. அப்போது சொன்னார் என் தலைவர் டிடி சார் அவர் சொன்னார், இது வந்து ஒரு விபத்து தெரிஞ்சு யாரும் செய்யல, தெரியாம நடந்தது, இதை போய் தப்பா நினைச்சிடாதீங்க. ஒரு மனசாட்சியோட யாருக்கும் விரோதம் இல்லாத, மக்களுக்கும் விரோதம் இல்லாத, கட்சியில பாதிக்கப்பட்டவங்களுக்கும் விரோதம் இல்லாம ஒரு உண்மையை எடுத்து சொன்னார் பாருங்க. அது போல யாராக இருந்தாலும் யாருக்கும் விரோதி கிடையாது, யாருக்கு சாதகமா பேசணும் அவசியம் கிடையாது, யாரை தப்பா பேசணும் அவசியம் கிடையாது. ஒரே ஒருவர் மட்டும்தான் அவர் எப்பவுமே கோவப்பட்டு பேசுவார். ஏன்னு சொன்னா அவர் ஏமாந்ததுக்காக. ஸ்ரீ எடப்பாடி அவர்கள் கண்ணுக்கு தெரிந்து நான் 22 சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிற பொழுது அப்போது எடப்பாடி அவர்களை அழைத்த போது நானும் பின்புறமாக இருந்த இவர் நல்லவர் அப்படின்னு சொன்னேன். ஆரம்ப காலத்து கட்சி இருக்கிற இவருக்கு பண்ணலாம்னு சொன்னதுக்கு அதுக்கு அண்ணன் டிடி சார் அவர்கள் அவர் கூப்பிட்டு சின்னம்மாவோட ஒப்படைத்தார். அவர் எப்படி காலில் விழுந்து வந்து எப்படி பதவி பெற்றார் என்பது மக்களுக்கு தெரியும். அவர் இடையில வந்து நீ சீட்டு கொடுத்தியா, என்னை ஜெயிக்க வச்சியா அப்படின்னு சின்னம்மா கேட்டார். அப்படிலாம் இல்லை, எனக்கு தெரிந்தவரையில் நான் ஒரே முறை தான் சட்டமன்ற உறுப்பினர். ஒரு முதலமைச்சர் பதவி அதை அப்படியே எடுத்து சொலைய கையில கொடுக்குறாங்க. இதுக்கு மேல முதலமைச்சர் பதவி என்பது என்ன என்றது உங்களுக்கு தெரியாது. முதலமைச்சருக்கு எவ்வளவு தியாகம் பண்ணிருக்கணும். அண்ணா அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் உழைத்தார், காமராஜர் எவ்வளவு காலம் உழைத்தார், முதலமைச்சர் ஆனார். சரி, கலைஞர் அவர்களும் எவ்வளவு நாள் கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தாங்க. எம்ஜிஆர் இப்படி உழைத்தார். இப்படி உழைத்து உழைத்து கஷ்டப்பட்டு மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் தான் முதலமைச்சராக முடியும். இவர் சட்டமன்ற உறுப்பினராகி கட்சியில உன்னை மினிஸ்டர் ஆகி வச்சார் அம்மா. உனக்கு முதலமைச்சர் எல்லாரையும் இல்லாம சின்னம்மா அவர்கள் உன்னை கூப்பிட்டு நீ முதலமைச்சர் கொடுத்த நீ ஜெயிக்க வச்சியா, நீ சீட்டு கொடுத்தியா, நீ என்ன பண்ண கேள்வி கேட்ட. அதுக்காக தான் அந்த டிடி சார்கள் கோவப்படுவதற்கு காரணமே எடப்பாடி அழைத்து வந்து கொடுத்தவரே சின்னம்மாவுடன் டிடி சார் தான். அவரே போயிட்டு கேலி பண்றது, கிண்டல் பண்றது, கிண்டல் அடிக்கிறது. அப்ப அவர் கோபம் வராதா? அவரும் மனுஷன் தானே. அவர் ஒரு ஆளு தான், எடப்பாடி மட்டும்தான் நீ வந்துடவே கூடாது, நீ நான் உனக்கு முதலமைச்சராகணும், எங்களுக்கு துரோகம் பண்ணி விட்ட, நீ வந்துடக்கூடாதுன்னு தான் சொல்றாரு தவிர அவர் வேற யாரையும் அவர் குறைய சொல்ல மாட்டார், யாரு மீதும் அவருக்கு தப்பா நினைக்க மாட்டார்.
இப்போ நீங்க வந்து அந்த சாட்டை முருகன் சொல்றீங்க, அதை குறித்து சொல்லுங்க ஐயா.
அப்படிப்பட்ட ஒரு தங்கமான மனுஷனை போட்டு குறை சொல்லுவான் ஒரு சாட்டை முருகன் என்பவன். அவன் என்ன தெருவோரத்துல பிறந்தானா தெருவில பிறந்தானா என்பதே தெரியவில்லை. இவ்வளவு கேவலமாகவும் கிண்டலாகவும் ரொம்ப மோசமாகவும் கீழே உள்ள அடித்தட்டில் இருக்கிற மக்களை பேசுவது போல அவளை கேவலமாக எவ்வளவு பெரிய டிடி தினகரன் சார்ன்னு சொன்னா இந்த உலகத்தில் பேசுவதற்கும் பழகுவதற்கும் பணிவாகவும் அன்பாகவும் மிகப்பெரிய பண்பை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவனாக உருவெடுத்து வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தலைவிக்கு அம்மாவுக்கு பிறகு ஒரு தலைவர் சொன்னா தமிழ்நாட்டில் தெளிவானவர், திறமையானவர், தைரியமானவர், நம்பிக்கையானவர் என்பது போல வந்து கொண்டிருக்கிறார். அவரை போயிட்டு சாட்டை முருகன் நீ யார் என்பது தெரியவில்லை, அட்ரஸே இல்லை, ஆளும் தெரியவில்லை, நீ யார்? அது இன்னொன்னு சொல்ற சாட்டை முருகன் சட்டமன்ற உறுப்பினர்கள் யார் இருக்கிறார்கள்? என் தலைவன் டிடி தினகரனுக்காக தன் உயிர் தியாகம் செய்வதற்கு தயாராக இருப்பவர்கள் அவ்வளவு பேர் இருக்கும் தமிழ்நாட்டிலே. புரட்சி தலைவிக்கு பிறகு புரட்சி தலைவி புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் பெங்களூர் இருந்து வருகை தந்த போது வேற எந்த கட்சியில் வந்தார்கள்? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என் தலைவர் டிடி சார் அவர்கள் கை காட்டியதுக்கு காரணமாக நாங்கள் போய் நின்று ரோட்ல நின்று கிட்டத்தட்ட லட்சோப லட்ச மக்கள் உலகமே பார்த்து விழுந்தது. அவ்வளவு பேர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தோழர்களும் தொண்டர்களும் மிகப்பெரிய அளவிலே உயர்ந்திருக்கிறார்கள். அவர்களை உருவாக்கப்பட்டவர்கள் டிடிவியால், டிடி சாரால் உருவாக்கப்பட்டவர்கள். அந்த கட்சியில ஒரு தலைவரை பார்த்து நீ கிண்டல் பண்ணுவதும் கேலி செய்வதும் நீ பேசுவதை நிறுத்திக்கொள், இல்லை என்று சொன்னால் உன் வீட்டு முன்பாக படையெடுக்க தொடங்கிவிட்டோம், உன்னை விடமாட்டோம், எந்த நிலைக்கும் போவோம் நாங்கள், அதுக்காக நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். உண்மையான நீ நல்லவர்களுக்கு பிறந்திருந்தால் உன் தாய் தகப்பனை குறை சொல்ல நாங்கள் விரும்பவில்லை. அவர் நல்லவர்களாக இருந்தால் உன்னை திருத்த வேண்டும், நீ திருந்த வேண்டும். என் தலைவன் டிடி சாரை சொல்வதற்கு உனக்கு ஒரு தகுதியும் கிடையாது என்று சொல்லி இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்போதும் தமிழ்நாட்டு மக்களுக்காக தன் அர்ப்பணிக்கப்பட்ட கட்சி. ஏன் சொன்னால் புரட்சி தலைவர் எந்த நிலையில எந்த சூழ்நிலை கட்சி ஆரம்பித்தாரோ தெரியவில்லை. ஆனால் புரட்சி தலைவருக்கு யாருமே இல்லை, மக்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்தார். அதே நிலையில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பல கூட்டங்களிலே சொல்லியிருக்காங்க, எந்த சூழ்நிலையில் எனக்கென்று யாரும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் தான் என் தாய்மார்கள், அப்பாமார்கள், அண்ணன்மார்கள் என்று சொல்லியிருக்கார்கள், என் பிள்ளைமார்கள் என்று சொல்லியிருக்கார்கள், என்னை வயதிலே மூத்தவுடைய அம்மா என்று ஏற்றுக்கொண்டார்கள் என்று அம்மா அவர்கள் சொல்லியிருக்கார்கள். அதே போலதான் இன்னைக்கு அண்ணன் டிடி தினகரன் சார் அவர்கள் அவருடைய ஒரே மகள் திருமணம் செய்து விட்டார். இந்த மக்களுக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார். எங்களிடத்தில் பலமுறை பேசுவார். அவர் பேசுகிற போது அன்பாக நடந்து கொள்ளுங்கள், மக்களுக்காக வாழுங்கள், நல்லதை பண்ணுங்கள், நல்லதை செய்யுங்கள் அப்படிதான் சொல்லி கொண்டு ஒரு மிகப்பெரிய பண்பை சொல்லி கொடுத்து அன்பை சொல்லி கொடுத்து அரவணைத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அவரு பார்த்து குறை சொல்லுகிறவர்கள் ஏடிஎம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட என்னோட இந்த உறுப்பினர்கள் சொல்லுகிறார். சில பேர் சொல்லுகிறார்கள், மதுரையில ஒருத்தர் இருக்காரு, விழுப்புரத்துல ஒருத்தர் இருக்காரு, கிருஷ்ணகிரியில ஒருத்தர் இருக்காரு. கேவலமாக பேசுவதற்கு உங்களை எல்லாம் எப்படி ஒதுக்குனாங்கிறது அம்மா தெரியும், எனக்கு தெரியும். நீ ரோட்ல போய் சும்மா மனித வள நிலையத்துல ஏதாவது பேசிட்டா எல்லாருக்கும் போயிடுச்சுன்னா நீ நல்லவர்னு சொல்ல முடியாது. நீ எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள், யாருக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், கடவுள் பார்த்து கொண்டிருக்கார்களே. நிச்சயமாக என் தலைவன் டிடிவி சார் தலைமையில் தான் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக வர வேண்டும். வந்தால்தான் தமிழகத்தில் தொண்டர்களுக்காக அர்ப்பணிக்க போறது, தொண்டர்களுக்கு நல்லது நடக்கும். சாதாரண தோழர்கள் கூட கட்சியில பதவிகள் பெறலாம். ஆனா இல்லைன்னா
ஐயா, அதான் விஷயம் ஐயா. இப்போ அதிமுக சின்னமா சொல்றாங்க, அதிமுக ஒருங்கிணைத்து 2026ல நாங்க அதிமுக தலைமை வெற்றி பெறுன்றாங்க. அவங்க கட்சியிலே இல்ல, டிடி தனி கட்சி வச்சுக்காங்க. இப்போ 2026 வந்து சின்னம்மா தலைவர் வந்து அதிமுக இணையுமா இல்ல டிடிவி தலைவர் என்ற மாதிரி தகவல் வருது. டிடிவி அதிமுக தலைமை ஏற்ற வாய்ப்பு இருக்குதா? அது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க ஐயா.
சின்னம்மாவையும் டிடிவியும் நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டாம். அவங்களுடைய தாய் அவங்க பிள்ளை. அவர் தாய் வந்து கட்சியை வந்து ஆரம்பிக்க சொன்னது அவங்க தான். கட்சி தொடங்கியது அண்ணன் டிடிவி சார் தான். ஆனா கட்சி நடத்துகிற கட்சி கலை என்று சொன்னால் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் தலைவர் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கிறார். அதனால அம்மா சொல்வது கேட்காத பிள்ளை கிடையாது. அவர் அம்மா சொல்வதுதான் கேட்பார், அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் அவரை நம்பி வந்தவர்கள் வீணாக போயிடுவார்கள், பொறுத்திருந்து பார்ப்போம் என்று சொன்னார். ஆனா அதிமுக என்பது அம்மா மக்கள் முன்னேற்ற ஒன்று சேர்ந்தால்தான் கட்சியில் வெற்றி பெற முடியும். இல்லை என்று சொன்னாலும் அம்மா மக்கள் முன்னேற்றம் எதுக்கும் தயங்க மாட்டாது, எதையும் தாங்கும், எதுக்கும் நின்று போராடும்.
இல்ல, இப்போ அதிமுக ஒரு தலைமை ஏற்றணும், அது யார்? அதிமுக தலைமை ஏற்று யாருங்க?
என் தலைவன் டிடிவி தலைமை தாங்கினா பயங்கரமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், மக்களுக்கு நல்லது நடக்கும்.
இப்போ 2026 நீங்க பூந்தமல்லி தொகுதியில போட்டிட்டீங்களா? எந்த தொகுதியில போட்டிட்டு போறீங்க?
எந்த தொகுதியில நிக்க சொன்னாலும் என் தலைவன் டிடிவி சார் சொன்னா நிப்பேன், நிக்க வேணா கட்சி வேலையை பாருனாலும் பார்ப்பேன். ஆனா கடைசி வரைக்கும் என் வாழ்வு சாவு டிடிவி தான். அது யாரு என்ன சொன்னாலும் சரி, யாரு என்ன பேசினாலும் சரி, எனக்கு அது வேணும் இது எனக்கு எதுவுமே தேவையில்லை. டிடிவி சார் ஒரு நாள் பேசினால் அது போதும்.
இப்போ அது நம்ம மீடியாலாம் பார்த்தீங்கன்னா அந்த டிடின்றது வந்து கட்சி வந்து பெருசா சொல்ல, எங்க கட்சியை பலப்படுத்தலையா இல்ல வந்து அது மறைக்கப்படுதா? அது குறித்து உங்க பதில் சொல்லுங்க.
எங்க கட்சியில உள்ளவர்கள் எல்லா தோழர்களும் தொண்டர்களும் அப்படியே இருக்கிறார்கள். ஆனா கட்சியில வந்து என் தலைவர் எங்க எங்க போறாரோ அங்கெல்லாம் சிறப்பாக வரவேற்பு கொடுக்கிறார்கள். எல்லா தொகுதியிலும் கூட்டம் இருக்குது, கூட்டம் இல்லாம இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கிறீங்களா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்க கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர் உறுப்பினர் எங்கேயுமே கிடையாது. ஏன்னு சொன்னா அவங்க அழைப்புகள் கொஞ்சம் குறைவாக இருப்பதனால வரவில்லை, அவ்வளவுதான். ஒவ்வொரு ஊர்லயும் 10 கிளை செயலாளர்கள் இருக்கிறார்கள் ஒரு கிராமத்தில். அப்போ ஒரு ஒன்றியத்தில் எவ்வளவு பேர் ஒரு தொகுதிக்கு 1000 பொறுப்பாளர்கள் தயாராக இருக்கிறார்கள். நீ ஒன்ன ஒரு சாதாரண பொறுப்பாளர் மட்டும், கிளை செயலாளர் மட்டும், இன்னும் உறுப்பினர்னு பார்த்தாக்கா உறுப்பினர் நிறைய பேர் போட்டு வச்சிருக்கோம். ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு வார்டுக்கு 20 பேர் 30 பேர், அது மாதிரி 10 வார்டு இருந்தாக்கா 10 ஒரு 200-300 பேர் உறுப்பினர் போட்டு வச்சிருக்கோம். கிளை செயலாளர்னு சொன்னாக்கா நிர்வாகிகள் மட்டும் சொல்றேன் நானு. ஒரு ஊருக்கு 10 கிளை செயலாளர்னு சொன்னா அப்போ ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா 110 வார்டுகள் ஊர்கள் வரும், 110 120 வரும். அப்போ 10 × 100 கணக்கு போட்டு பாருங்க. அந்த கிளை செயலாளரே பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1000 பேர் வருவான். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஒன்றிய நிர்வாகிகள் 12 பேர் வருவான். அதுக்கப்புறம் அணி செயலாளர்னு சொன்னா அவன் ஒரு 20 பேர் வருவான், 23 பேர் வருவான், உறுப்பினர் பிடிக்குவான். மாவட்ட அணி செயலாளர் அவன் ஒரு மாவட்ட பொறுக்காக வருவான். இப்படி பாத்தீங்கன்னா 1000க்கு மேலதான் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நிர்வாகிகள் இல்லைன்னா எந்த கட்சியில் இருக்கிறாங்க, எங்க கட்சியில் இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு பேருக்கு வந்து நிர்வாக பொறுப்பை, நிர்வாகத்தினுடைய பொறுப்புல இருப்பவர்கள் எங்களுடைய இப்போது கூட பாத்தீங்கன்னா டிடிவி சாருக்கு பின்ன அவரோடு சேர்த்து அவர்களுடைய தளபதிகளாக என்னுடைய மாவட்டத்துக்கு மண்டல பொறுப்பாக என்னுடைய அன்பு அண்ணன் கரிகாலன் அவர்களை போடப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு நிமிஷம் கூட தூங்க மாட்டாரு. தினம் தினம் போன் பண்ணி என்ன ஆச்சு என்ன ஆச்சு கட்சிக்காரனை பாத்தியா, அவர் கேட்கிற கேள்வி, நம்ம கட்சிக்காரன் இறந்து போயிட்டா முதல்ல போய் நில்லுங்க, நல்லது கூப்பிட்டான்னா முதல்ல போய் நில்லுங்க, எதுக்கு கூப்பிட்டாலும் கட்சிக்காரன் போய் நல்லது உதவி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவார் என்னுடைய மண்டல பொறுப்பாளர் அண்ணன் கரிகாலன் அவர்கள். அதுல டிடிவி சார் அதே தான், எங்கன்னு பார்த்தா கட்சிக்காரன் என்ன போய் பாத்தீங்களா, போய் பேசுனீங்களா, தினம் தினம் எங்களை கேட்டுக்கொண்டிருப்பார். அது மாதிரி கட்சியில வந்து எங்களுக்கு நிர்வாகம் கம்மியாகுது குறைவாகுதுன்னு எந்த கட்சியிலும் சொல்ல முடியாது. அண்ணா திமுக திமுக இருக்கிறாங்களா இல்லையா தெரியாது. நான் இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர், ஒரு தொகுதிக்கு 1000 பொறுப்பாளர்கள் ரெடியாக வைத்திருக்கேன். எப்போது டிடிவி சார் கூப்பிட்டாலும் 3000 பேர் ரெடியாக நிக்க வைத்து போர் பட தளபதிக்கு போய் நிக்க வைப்பான். அது மாதிரி
2024 தேர்தலையா 2024 தேர்தலில் வந்து நீங்க ஒருவேளை அதிமுக நீங்க தனித்தில கூட்டணி கூடிய வாய்ப்பு இருக்குதா?
தனித்து நிக்க சொன்னாலும் நான் நிக்க தயார். என் தலைவன் சொல்லி நிற்போம்.
இல்ல, நான் சொல்றது டிடிவி உங்க இல்ல, டிடிவி வந்து தனியா நிற்பார்களா இல்ல கூட்டணி சேர்ந்து நிற்பார்களா?
டிடிவி சார் வந்து சார், டிடிவி சார் வந்து கூட்டணி வந்தாலும் நிப்பாரு, வரலாம் அவர் தனியா நிப்பாரு. அவர் பயப்படவே மாட்டார். அவருக்கு தேவை மக்கள் தான். இந்த கூட்டணி வருது அந்த கூட்டணி வருது அவங்க கூட்டணி
அப்ப இந்த சட்டமன்ற தேர்தல் நீங்க பலமா உங்க பலத்தை நிரூபிப்பீங்க.
நிச்சயமா நிரூபிப்போம்
சரி, இப்போ தீவிர வாக்கு திருத்து முகாம் வந்து மத்திய அரசு அது வந்து அதிமுக திமுக கட்சி இருக்கு, பல்வேறு கட்சி இருக்குது. அந்த வாக்கு திருத்து முகாம் வந்து அது சரி, அது குறித்து உங்க தகவல் சொல்லுங்க.
சார். திருத்த முகாம் வந்து எடுத்துக்கொண்டிருக்காங்க சார். எங்க கட்சி வந்து அது எதுக்கு தான் பண்றாங்க தெரியல. டிவிலையும் சரி, சில ஆளுங்க சரி, அதை வந்து எப்போ நாங்க மேலூர்ல வந்து ஒரு கூட்டம் நடத்தணும் சார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடி திறப்பு நடத்தணும் சார். நடத்த சொல்ல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 10 லட்சம் பேர் வந்தான். 10 லட்சம் எந்த கட்சியுமே இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இப்ப நான் 50 வயசு 55 வயசு ஆகுது. எங்க கட்சியில இந்த கூட்டத்தை நான் பார்த்து கண்ணீரை பார்த்தேன். 10 லட்சம் பேர் அந்த கூட்டம் அப்படியே இருக்கு சார். ஒரு மாவட்டத்துக்கு 200 வண்டி 300 வண்டி அவங்களே வந்தாங்க. அப்ப யாருக்கும் அழைப்பு தரல, யாரையும் வாங்க கூட்டின்னு வரல. நான் வந்து அப்ப குறுக்கில் இருக்கிறேன். கூட்டம் எடுத்து அங்க போய் கூட்டத்துல அப்படியே வந்தாங்க. வந்த பார்த்தனா கிட்டத்தட்ட 10 லட்சம் உள்ள போக முடியல, அவ்வளவு பேர் இருந்தாங்க. அதே மாதிரி இப்ப செந்தில் பாலாஜி போயிட்டாரு, அவரு போயிட்டாரு, இவரு போயிட்டாருன்னு எல்லாம் சொல்றாங்க. அம்மா இருக்கு சொல்லுவே, அம்மா வெற்றி பெற்றப்பவே கண்ணப்பன் போனாரு, பரமசிவம் போனாரு, சேடப்பட்டி முத்தையா போனாரு, இந்த மாதிரி நிறைய பேர் போனாங்க. கட்சி என்ன முடிச்சா அதுக்கப்புறம் இழுத்து பிடிச்சி கட்சி நடத்தி அம்மா 2 வாட்டி முதலமைச்சரா இருந்துட்டாங்க. இந்த நாட்டு மக்களே அம்மான்னு கூப்பிட வச்சுட்டு போயிட்டாங்க. அது மாதிரி டிடி சார் வந்து புதுசா கட்சி அடங்க ஆரம்பிச்சவர் சார். அவர் சினிமா நடிகர் கிடையாது. அவர் நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய, தைரியத்தை கொடுக்கிறவரு, போராடக்கூடியவர். ஒரு போர்க்களத்துக்கு யார் சார் வேணும்? சரியான தளபதி தானே வேணும். அந்த தளபதி அவர் சார். அவர் எல்லாம் முடியும், அது சாதிக்கும்.